வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஏற்கனவே ராசியை பற்றின முழு விவரங்களையும் பார்த்தாச்சு. அதாவது ஒவ்வொரு ராசிக்குமே என்ன மாதிரியான குணாதிசயங்கள் இருக்கும், எந்த மாதிரியான வாழ்க்கை அமைப்பு இருக்கும், என்ன மாதிரியான உறவு முறைகள் இருக்கும் அப்படின்னு விளக்கமாகவே பார்த்தாச்சு. அதே போல் லக்ன விவரங்களையும் பார்த்தாச்சு. ராசி அமைப்பை போலவே லக்னத்திற்கும் ஒவ்வொரு விஷயங்களும் எப்படி இருக்கும் அப்படின்னு தனித்தனியாகவே சொல்லியிருக்கும். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இனி ராசி மற்றும் லக்னம் இது ரெண்டும் சேர்ந்த அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒரு குறிப்பிட்ட லக்னம் மற்றும் ராசியாக ஒரு மனிதருக்கு அமைந்து வரும் பொழுது அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி சில விளக்கங்களை ஜோதிடத்தில் பொதுவாக சொல்ல முடியும். இனி அந்த விஷயங்களை பற்றி தொடர்ச்சியாக பார்க்கலாம். பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை கவனத்தில் வச்சுக்கோங்க. எப்பவும் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் முழுமையாக உங்களுக்கு பொருந்தணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரு மனிதனை பற்றி அவங்களுடைய சுய ஜாதகம் மட்டும்தான் முழுமையான விஷயங்களை சொல்ல முடியும். மற்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு பொதுவான அமைப்பு கொண்டது தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் கிராஸ் பண்ணி வருவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் சில அனுபவங்களாகவும் உணர்வுபூர்வமான விஷயங்களாகவும் பெற முடியும். அதே போல் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்க வேண்டாம். ராசி லக்னம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஐடென்டிட்டி மட்டும்தான். ஜோதிட பலன்கள் எடுக்கிறதுக்காக பொதுவாக தெரிஞ்சிக்க வேண்டிய சில விஷயங்கள் அவ்வளோதான். மற்றபடி 9 கிரகங்கள், 12 கட்டம், 27 நட்சத்திரங்கள் கொண்ட ஒரு அமைப்பு தான் நமக்கு முழுமையாக முக்கியம். அதுதான் ஒவ்வொரு செகண்டும் நமக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் தீர்மானிக்கிறது. அதனால் ராசி முக்கியமா இல்லை லக்னம் முக்கியமா அப்படின்னாலும் குழப்பிக்காதீங்க. நம்ம யாருன்னு கேட்டால் நம்மளுடைய பேரை எப்படி ஒரு அடையாளமாக சொல்கிறோமோ அந்த மாதிரி தான் நம்மளுடைய சுய ஜாதகத்திற்கு அடையாளமாக இந்த ராசியும் லக்னமும் அமைந்து வருது. மற்றபடி இங்கே எல்லாமே முக்கியம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க.
மீன ராசி கன்னி லக்னம். இந்த மீன ராசி கன்னி லக்ன அமைப்பை பார்த்தீங்கன்னா சாத்வீகமானது அப்படின்னு சொல்லலாம். இவங்கக்கிட்ட புத்திசாலித்தனமும் இருக்கும், இனிமையான குணமும் இருக்கும். அதே போல் தன்னலம் கருதாத நபர்கள். இவங்கக்கிட்ட சுயநலம் அப்படிங்கிறது வேலை செய்யவே செய்யாது. எப்போவுமே மற்றவர்களுக்காக, தன்னை சுற்றி இருப்பவங்களுக்காக, தன்னை நம்பி இருக்கிறவங்களுக்காக சிந்தித்து செயல்படக்கூடியவங்க. இவங்க இவங்களை பற்றி யோசிக்கிறத விட இவங்க மற்றவர்களை பற்றி, அதாவது உடன் இருப்பவர்களை பற்றி யோசிக்கிறது தான் அதிகம்.
வெகுஜன பிரியர்கள். இவங்களுக்கு தனிமை அப்படிங்கிறது செட் ஆகாது. இவங்களுக்கு யாரோ ஒருத்தருடைய சப்போர்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவைப்படும். எப்போவுமே ஒரு கூட்டு வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இவங்களுக்கு அதிகம் இருக்கும். பெருசாக எந்த ஒரு ஆடம்பரமான விஷயங்களுக்கும் சரி, அலட்டலான விஷயங்களுக்கும் சரி உட்படுத்தப்படாதவங்க. இவங்களுடைய எதிர்பார்ப்பே பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே சிம்பிள் தான். தன்னை விரும்பக்கூடிய அல்லது தன்னை மதிக்கக்கூடிய ஒரு நபரோடு அல்லது ஒரு கூட்டத்தோடு அமைதியாக சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிறது தான். வேற எந்த ஒரு நோக்கமும் இவங்ககிட்ட பெருசாக இருக்காது. அப்படியே இருந்தாலும் அது எல்லாமே தன்னை நம்பி இருக்கிறவங்களுடைய நலனுக்காகத்தான் அதை கொண்டுட்டு போவாங்க. நார்மலாகவே இந்த உபயராசி உபய லக்னம் அப்படின்னு வந்துட்டாலே ஒன்றை கொடுத்து ஒன்றை பெறக்கூடிய தன்மை பெற்றிருக்கும். மற்றவர்களுக்கு உதவக்கூடிய குணம் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதில் இந்த மீனராசி கன்னி லக்னம் அப்படிங்கிறது அந்த உபய லக்னம் உபய ராசிகளில் வருது. ஸோ இவங்களுடைய மனமும் சரி, இவங்களுடைய குணாதிசயங்களும் சரி மற்றவர்களை சார்ந்து தான் இருக்கும். சுய ஜாதகம் இவங்களுக்கு நல்ல முறையில் சப்போர்ட் பண்ணுச்சு அப்படின்னா தான் நேசிக்கக்கூடிய நபர்களோடு ஒன்றாக சேர்ந்து வாழக்கூடிய குடுப்பனையை பெற்றுவாங்க. பட் அதுவே சுய ஜாதக அமைப்பு சரியில்லை அப்படின்னா இவங்களுடைய நிலை கொஞ்சம் மோசமாகத்தான் இருக்கும். அதாவது இந்த விட்டில் பூச்சி மாதிரி ஆகாதுன்னு தெரிஞ்சும் ஆசையால் நெருப்பில் போய் சிக்கிக்கும். அந்த மாதிரி தான் மற்றவர்களை நம்பி நம்பி நம்பியே இவங்களுடைய வாழ்க்கையில் படாத பாடுபடுவாங்க. ஆனாலும் திரும்பவும் இன்னொருத்தரை நோக்கி போவாங்க. இயற்கையாகவே இவங்களால் தன்னை பற்றி தனக்கு அப்படின்னு எதையும் சிந்திக்கவே முடியாது. சுய ஜாதகத்தில் அசுப கிரகங்களுடைய ஆதிக்கம் அதிகமாக வேலை செய்யுது அப்படின்னா இவங்களுடைய லைஃப்பில் மற்றவங்களால் நிறைய கஷ்ட நஷ்டங்களுக்கு உட்படுவாங்க. நிறைய மன வருத்தங்கள் இவங்க கூட இருக்கிறவங்களால அல்லது இவங்க நம்பக்கூடியவங்களால் ஏற்படும். அதே போல் இவங்களுக்கு இயற்கையாகவே புத்திக்கும் மனதிற்கும் இடையான போராட்டம் மாதிரி எப்போவுமே ஒரு விஷயம் போய்கிட்டே இருக்கும். புத்தி சரிங்கிறத மனசு ஒத்துக்காது, மனசு சரிங்கிறத புத்தி ஒத்துக்காது. அதனால் இவங்களுடைய வாழ்க்கை நிலையும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் அப்படிங்கிறது கண்டினியூஸாக இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஒரு 10 வருஷம் நல்லா இருப்பாங்க, திரும்பவும் 10 வருஷம் கஷ்டப்படுவாங்க, திரும்பவும் 10 வருஷம் நல்லா இருப்பாங்க, திரும்பவும் 10 வருஷம் கஷ்டப்படுவாங்க. அதே போல் சில விஷயங்கள் காரியங்கள்லாம் இவங்களுடைய குணாதிசயங்களை கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். கஷ்டத்துலேயும் சிரிக்கக்கூடியவங்க, சந்தோஷத்துலேயும் அழுகக்கூடியவங்க. அதே போல் மற்றவர்கள் ரொம்ப ஈஸியாக எடை போட்டுடுவாங்க. மற்றவங்க இப்படிப்பட்டவங்க தான் அப்படின்னு கொஞ்சம் நேரம் பழகினாலே புரிஞ்சுக்குவாங்க. அவங்களுடைய தேவை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவாங்க. அவங்க உண்மையாக தான் நம்மக்கிட்ட பழகுறாங்களா இல்லை அவங்களுடைய தேவைக்காக பழகுறாங்களா அப்படிங்கிறத அப்சர்வ் பண்ணிடுவாங்க. அதே போல் பெரும்பாலும் இவங்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே கொஞ்சம் சுயநலவாதிகள் போல தான் இவங்களுடைய அறிவு இவங்களுக்கு உணர்த்தும். ஏதாவது தேவை இருந்தால் தானே என்னை தேடி வருவீங்க, இல்லைன்னா என்னை தேடி எதுக்கு வர போகிறீங்க அப்படின்னு இவங்க மற்றவங்ககிட்ட அடிக்கடி சொல்லுவாங்க. இல்லைன்னா நினச்சி கொள்ளவாவது செய்வாங்க.
பட் ஒரு விதத்தில் அது உண்மையும் கூட. அவங்களுக்கு ஏதாவது தேவை இருக்கும் பட்சத்தில் தான் இவங்களை தேடி மற்றவங்க வரவே செய்வாங்க, இல்லைன்னா வரமாட்டாங்க. பட் அதுக்காக அதை வந்து நல்லது கெட்டது சரி தப்பு அப்படின்னு ஜட்ஜ்மெண்ட்டெல்லாம் பண்ண முடியாது. ஏன்னா இது வந்து ஒரு குடுக்கல் வாங்கல் முறையில் நடைபெறக்கூடிய ஒரு விஷயம். ஸோ உபயம் அப்படின்னு வந்துட்டாலே ஒன்றை கொடுத்து ஒன்றை பெறக்கூடியது தான். பரிமாற்ற முறை இல்லை அப்படின்னா அங்கே ஒன்றும் வேலை நடக்காது. இது வந்து இவங்களோட லைஃப்பில் எல்லா விஷயங்களுக்குமே பொருத்தும். என்ன சுய ஜாதகத்தில் சுப கிரகங்களுடைய ஆதிக்கம் இருந்தது அப்படின்னா இது எல்லாத்தையும் சந்தோஷமாக அவங்க செயல்படுத்துவாங்க. பட் அதுவே அசுப கிரகங்களுடைய ஆதிக்கம் இருந்ததுன்னா மனம் நொந்துக்குவாங்க. நம்மளை எல்லாருமே இப்படி யூஸ் பண்ணிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி கஷ்டப்படுவாங்க. ஒரு கட்டத்தில் யாரையுமே பிடிக்காமல் தனிமையை நோக்கி போக ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ கிரகங்களுடைய அமைப்புகள் அப்படிங்கிற இந்த ராசி லக்னங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். மற்றபடி குண ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி ரொம்பவுமே நல்லவங்க. ஆரம்பத்திலே சொன்ன சாத்வீகத்தன்மைகள் கொண்டவங்க. இவங்களை பெருசாக குற்றம் குறை சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. இவங்க கொடுக்கணும்னு நினச்சிட்டாங்கன்னா இவங்ககிட்ட இருக்கிற எல்லாத்தையுமே கொடுத்துருவாங்க. இந்தாங்கப்பா சந்தோஷமாக இருங்க, நிம்மதியாக இருங்க அப்படிங்கிறத இவங்களுடைய எதிர்பார்ப்பு. தனக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, மற்றவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி மற்றவங்க இவங்கக்கிட்ட சுயநலத்தோடு செயல்படுறதுனால தான் இவங்க அடிக்கடி கொஞ்சம் நொந்துக்கிறதும் வெக்ஸ் ஆகிறதும். பட் என்ன செய்கிறது, கால சூழ்நிலைகள் எப்போவுமே இவங்களுக்கு அப்படி தான் வேலை செய்யும். காதல் விஷயங்களில் அதிக பிரியம் உடையவங்க, எப்போவுமே காதலித்து கொண்டு இருப்பவங்க அப்படின்னு சொல்லலாம். தன் வாழ்க்கை துணையை அதிகம் நேசிக்கக்கூடியவங்க. திருமண சார்ந்த விஷயங்கள், திருமண வாழ்க்கையில் இவங்களுக்கு எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும். எப்போவுமே அது சார்ந்த விஷயங்களில் கற்பனைகளை உழன்று கொண்டே இருப்பாங்க. பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்களில் அக்கறை உடையவங்க. எப்போவுமே பொதுநலமாக செயல்படக்கூடியவங்க. சமூகத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் சங்கடங்கள்லாம் நடக்குது அப்படின்னா அது வந்து இவங்களுக்கு சகிக்க முடியாது. கொஞ்சம் பழமைவாதிகள், சாஸ்திர சம்பிரதாயங்களை மதிக்கக்கூடியவங்க, ஆன்மீக விஷயங்களில் ஈடுபாடுகள் இருக்கும், பிரயாணங்களை விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. பெரும்பாலும் இவங்களுக்கு தொலைதூர பிரயாணங்கள் அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். காரியங்களில் கருத்தாக இருக்கக்கூடியவங்க, எப்போவுமே தன்னை பிஸியாக வச்சுக்கணும், வேலைகளை தேடிக்கொண்டே இருப்பவங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது சாதாரணமாகவே சும்மா இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா இதை செய்யலாமா அதை செய்யலாமா அப்படி செய்யலாமா இப்படி செய்யலாமா அப்படின்னு இவங்களுடைய எண்ணம் ஓடிக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு காரியங்களை செய்யணும் அப்படிங்கிற நோக்கம் இவங்களுக்குள்ள எப்பவுமே ஓடிக்கிட்டு இருக்கும். பட் அதை வந்து இவங்க செயல்படுத்துகிறாங்களா இல்லையா அப்படிங்கிறது ரெண்டாவது விஷயம். பல விஷயங்கள் யோசனையோடு நின்றும் அப்படிங்கிறத ஒன்று. அப்படி இருந்தாலும் எப்போவுமே எதையாவது ஒன்று செய்யணும் அப்படின்னு யோசனையில் இருக்கக்கூடியவங்க. வீண் செலவுகள் விரயங்கள் பண்ணுறது இவங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. அதிர்ஷ்டத்தை விரும்பக்கூடியவங்க. ஆசைகள் இவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே வேலை செய்யும். சென்டிமெண்ட்டான நபர்கள். நட்பை அதிகம் விரும்பக்கூடியவங்க. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் இவங்களுக்கு ஈடுபாடுகள் எப்போவுமே இருக்கும். ஸ்போர்ட்டிவ் தன்மை அதிகம் கொண்டவங்க, கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளான நபர்களும் கூட. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் இது ஒரு கலவையான நிலைகள் இருக்கும். அது குடும்ப விஷயங்கள் காரியங்கள் அப்படின்னு வரும்பொழுது இவங்களுடைய பங்களிப்புகள் கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும். ஒரு கடமை செய் பலனை எதிர்பாராதே அப்படிங்கிற மாதிரி குடும்பத்துக்கு அத்தியாவசிய தேவைகளை ஏதாவது ஒரு வகையில் பூர்த்தி செய்வாங்க. பட் இருந்தாலும் சென்டிமெண்ட் பிரியர்கள், குடும்ப உறவுகள் மேலே மதிப்பு மரியாதை வைத்திருக்கக்கூடியவங்க, உறவுகளின் பலத்தை அதிகம் எதிர்பார்க்கக்கூடியவங்க. அதாவது இவங்களை பொறுத்த வரைக்கும் இப்படித்தான் இருக்கணும் அப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு கோட்பாடும் கிடையாது. பிரச்சனை இல்லாமல் இருக்கணும், தனக்கு எல்லாரும் ரெஸ்பான்சிபிளாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவங்க. அந்த விஷயங்கள் எல்லாம் மீறும் போது தான் இவங்களுக்கு குடும்பத்துக்குள்ளே சில சங்கடங்கள் அப்படிங்கிறது எதிர்கொள்ளும். பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் இது ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். நார்மலாக பெற்றோர்கள் வகையில் சகாயங்களையும் ஆதாயங்களையும் பெறக்கூடியவங்க. பெற்றோர்கள் மேலே இவங்களுக்கு மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது இருக்கும். இவங்க பெற்றோர்களுக்கு செய்யக்கூடிய விஷயங்களாகட்டும் அல்லது பெற்றோர்கள் இவங்களுக்கு செய்யக்கூடிய விஷயங்களாகட்டும் அந்தந்த வயது குறித்தான விஷயங்களை கடமைகளை சரியாக செய்து வரக்கூடியவங்க. இவங்களுடைய தாயாருக்கு அவங்களுடைய பெற்றோர்கள் மேலே மதிப்பு மரியாதை அதிகமாக இருக்கும். அதே நேரம் அவங்க வகையிலேயே சில சங்கடங்களையும் பார்த்து வருவாங்க. அதே போல் இவங்களுடைய தந்தைக்கு அவங்களுடைய உடன்பிறப்புகள் மேலே மதிப்பு மரியாதை இருக்கும். பட் அதே போல் அவங்களுக்கும் அவங்க மூலமாகவே சில சங்கடங்கள் அப்படிங்கிறது வந்து போகும். அடுத்த உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் இது ஒரு கலவையான நிலைகள் இருக்கும். பெரும்பாலும் ஏட்டிக்கு போட்டியான விஷயங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இவங்க இயற்கையாகவே சென்டிமெண்ட் பிரியர்கள் அப்படிங்கிறதுனால உறவுகளை விட்டு கொடுக்காதவங்க. அதனால் உடன்பிறப்புகள் வகையில் கான்ட்ரவர்சியான நிலைகள் ஒரு பக்கம் போயிட்டு தான் இருக்கும். பட் இருந்தாலுமே அது எல்லாத்தையுமே அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டிய சூழ்நிலையில தான் அவங்க இருப்பாங்க. ஜென்ரலாக உடன்பிறப்புகள் அப்படிங்கும்போது பாச போராட்டங்கள் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்துட்டு தான் இருக்கும். பட் இருந்தாலுமே பட்டுப்படாமல் இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் இவங்களுக்கு அதிகமாக வேலை செய்யும். அடுத்த திருமண வாழ்க்கை கணவன் மனைவி உறவுகளை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். நார்மலாகவே இந்த மீன ராசி கன்னி லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்க காதல் விஷயங்கள் அலாதியான பிரியமுடையவங்க, வாழ்க்கை துணையை அதிகம் நேசிக்கக்கூடியவங்க. சுருக்கமாக சொல்லணும்னா இவங்களுடைய வாழ்க்கை துணை இவங்களுக்கு உறுதுணையாக இருந்துட்டாங்க அப்படின்னா இவங்க இந்த உலகத்தில் எதை வேணாலும் சாதிக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. அந்த அளவுக்கு தன்னம்பிக்கையும் உத்வேகம் இவங்களுக்கு தானாகவே வேலை செய்யும். ஸோ வாழ்க்கை துணையை அதிகமாக நேசிக்கக்கூடியவங்க. அதே போல் நிறைய விஷயங்களை ஸ்பெசிஃபிக்காக எதிர்பார்க்கக்கூடியவங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் காரியங்கள் தான் இவங்களுடைய திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் சங்கடத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு கூட சொல்லலாம். பட் இருந்தாலுமே அது எல்லாமே சமாளிக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். பட் ஜென்ரலாகவே இந்த மீன ராசி கன்னி லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களுக்கு அதிர்ஷ்டம் இவங்களை தேடி வர்றது அப்படிங்கிறது இவங்களுடைய திருமண வாழ்க்கைக்கு பிறகாக தான் இருக்கும். அதனாலே இவங்களுடைய திருமண வாழ்க்கை நிறைய சோதனைகளுக்கும் உள்ளாக்கப்படும். சுய ஜாதகம் இவங்களுக்கு சாதகமாக வேலை செஞ்சதுன்னா நல்ல சீரும் சிறப்பும் மிக்க ஒரு வாழ்க்கை துணையை பெற்று சுகபோக அனுபவங்களோடு அந்யோன்யத்தன்மையோடு இவங்களுடைய திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது நடைபெறும். பட் அதுவே சுய ஜாதகம் செட் ஆகலை அப்படின்னா வாழ்க்கை துணையின் வகையில் அந்த அந்யோன்யத்தன்மை அப்படிங்கிறது குறைபடும். சிலருக்கு தேவையில்லாத பிரிவுகள் கூட ஏற்படும். அதுவே இந்த ராகுகேது தோஷம், செவ்வாய் தோஷம் அப்படிங்கிற அமைப்புகள்லாம் ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா இவங்களுடைய திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது சஞ்சலத்தன்மை கொண்டதாக இருக்கும். ஏன்னா இவங்களுடைய மனமும் புத்தியும் ரொம்பவுமே கான்ட்ரவர்சியலாக செயல்படும். எதை நம்புறது அப்படிங்கிறது இவங்களுக்கே புரியாது. ஒரு குழப்ப நிலையை ஏற்படுத்திடும். இவங்கெல்லாம் இவங்களுடைய திருமண வாழ்க்கையில் இவங்களுடைய வாழ்க்கை துணையை அனுசரித்து போக வேண்டியது ரொம்பவுமே அவசியம். பட் ஜென்ரலாக இந்த மீனராசி கன்னி லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களுடைய திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது பெரும்பாலும் சாதகமாக தான் இருக்குது.
குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இது ஓரளவுக்கு அனுசரித்து போகக்கூடிய வகையிலே இருக்கும். குழந்தைகள் யாரையும் எதையும் எதிர்பார்க்காமல் தன்னுடைய சொந்த காலில் நிற்கணும் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய எதிர்பார்ப்புகளாக இருக்கும். அது சார்ந்த விஷயங்களை குழந்தைகளுக்கு ட்ரைனிங் கொடுக்கவும் செய்வாங்க. எதாக இருந்தாலும் தன்னுடைய சொந்த முயற்சியில் அவங்க செஞ்சு பழகட்டும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி குழந்தைகளுக்கு ஸ்பேஸ் கொடுக்கக்கூடியவங்க தான். நார்மலாகவே உங்களுடைய குழந்தைகள் நல்ல செயல்திறன் கொண்டவங்க. பட் என்னென்னா குழந்தைகளுடைய கோபமும் அவசரமும் பல நேரங்களில் இவங்களுக்கு கொஞ்சம் தொந்தரவுகளாக இருக்கும். மற்றபடி குழந்தைகள் அப்படின்னு வரும்போது ஜென்ரலாக இருக்கக்கூடிய விஷயங்களை எதிர்பார்க்கலாம். நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் சார்ந்த விஷயங்கள் இது பெரும்பாலும் இவங்களுக்கு எப்போவுமே ஒரு பட்டும் படாமல் இருக்கக்கூடிய விஷயங்களாக தான் அமையும். ஃப்ரெண்ட்ஷிப் கூட ஓரளவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. பட் ரிலேட்டிவ்ஸ் அப்படின்னு வரும்போது நார்மலாகவே இவங்களுக்கு செட் ஆகாது. ஸோ நார்மலாகவே இவங்களுக்கு இந்த உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பட்டும் படாமலும் தான் இருக்கும். சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயங்கள் இது உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். தொழில், வேலை, உத்தியோகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பாகவே இருக்கும். அதாவது இது சார்ந்த விஷயங்களை விடாமுயற்சி உடையவங்க. வாழ்க்கை என்ன மாதிரியான சோதனைக்கு உட்பட்டாலும் சரி, அதை எப்படியோ ஏதோ ஒரு வகையில் சரி செய்து கொண்டு தன்னுடைய தொழில் வாழ்க்கையை, ஜீவன வாழ்க்கையை கொண்டு போயிட்டுருப்பாங்க. அந்த சாமர்த்தியம் இவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். ரொம்ப பெருசாக டெவலப் ஆக முடியல அப்படின்னாலும் கூட கீழே விழுந்துட மாட்டாங்க. எப்போவுமே ஒரு சப்போர்ட்டோடு தான் இவங்க செயல்படவே செய்வாங்க. ஸோ அந்த வகையில் இவங்களுடைய தொழில், வேலை, உத்தியோகஸ்தானங்கள் அப்படிங்கிற சிறப்பாகவே இருக்கும். பொருளாதார ரீதியான விஷயங்கள் எப்பவுமே கண்ணும் கருத்துமாக செயல்படக்கூடியவங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். கடன் சார்ந்த விஷயங்களை மட்டும் கொடுப்பதாலும் சரி வாங்குவதாலும் சரி கவனம் தேவை. வெளியூர் மற்றும் வெளிநாடு சமாச்சாரங்கள்லாம் இவங்களுக்கு ஓரளவுக்கே கை கொடுக்கும். ஸோ ஓவராலாக இந்த மீன ராசி கன்னி லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்க இவங்க எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத விட இவங்க கூட இருக்கிறவங்கெல்லாம் இவங்க கிட்ட எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து உங்களுடைய வாழ்க்கை இவங்களுக்கு பிரதிபலிக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.